இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஒரு மாபெரும் போர்க்களத்தின் விளிம்பில் வரலாறு தன் அடுத்த அத்தியாயத்தை புரட்ட காத்திருக்கு. அங்க கணக்கிலடங்காத வீரர்கள், கூர்மையான ஆயுதங்கள், யானைகளோட பிளிறல்கள், இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு மன்னனோட மனசுல பயமும் அகங்காரமும் ஓயாம மோதிக்கிட்டு இருக்கு.
ஆமா, அந்த இடம் குருக்ஷேத்திரம். கௌரவ படையோட அரசன் துரியோதனன் தன் குரு வில்வித்தையில நிகரற்ற துரோயரை பார்க்கறான். அவன் பார்வை எதிரி படையை அளக்குது. ஆனா அவன் வார்த்தைகள் அது அவரோட குருவை நோக்கி பாயுது.
அவன் என்ன பேச போறான்? போரோட வியூகம் பத்தியா? எதிரியோட எண்ணிக்கை பத்தியா? இல்ல, அதுக்கும் மேல அவன் மனசுக்குள்ள சுழன்றடிக்கிற புயலோட முதல் எதிரொலி அது. ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கழிச்சும் இன்னைக்கும் நம்ம கிட்ட பேசுற ஒரு மனநிலை பத்தி பகவத்கீதையோட 3வது ஸ்லோகம் வழியா கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம் இல்லையா?
ஆமா, இது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஒரு குறிப்பிட்ட மனநிலையோட வெளிப்பாடு. அந்த ஸ்லோகம் இதுதான், கொஞ்சம் கேளுங்க. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் வியூடாம் துருபதபுத்ரேண தவ சிஷ்யேன தீமதா. இதோட தமிழ் உச்சரிப்பு: பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சாரிய, குருவை பார்த்து பாண்டுபுத்திரர்களோட படைய பாருங்கன்னு சொல்றான்.
சரி, மேலோட்டமா பார்த்தா ஒரு தளபதி தன் குருவுக்கு எதிரிப்படைய காட்டுற மாதிரி தெரியுது. ஆனா அந்த கடைசி வரி, தவ சிஷ்யேன தீமதா, உங்களோட புத்திசாலி சீடனால வியூகம் அமைச்சிருக்காங்க அப்படிங்கறதுல ஏதோ ஒரு குத்தல் இருக்கிற மாதிரி தோணுதே.
மிக சரியா கவனிச்சீங்க. அந்த தொனி தான் இங்க ரொம்ப முக்கியம். இது வெறும் தகவல் பரிமாற்றம் இல்ல, இது ஒரு மறைமுகமான சாடல். துரியோதனன் என்ன சொல்றான்னா, ஆசிரியரே, இதோ பாருங்க பாண்டவர்களோட இந்த பெரிய படைய, உங்க புத்திசாலி சீடன் இருக்கானே இந்த துருபதகுமாரன் திருஷ்டத்யும்னன், அவன் எவ்வளவு திறமையா இந்த வியூகத்தை வகுத்திருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்றான்.
ஆமா, உங்கள் புத்திசாலி சீடன், அதுல ஒரு அழுத்தம் தெரியுது.
அந்த சொற்கள்ல ஒருவித அழுத்தமும் ஒரு குத்தலும் இருக்கிறத நம்மால உணர முடியும். இது தெரியாத தகவலை சொல்றதில்ல.
ஓஹோ, அப்போ இத நேரடியா சொல்லாம நீங்க வளர்த்த கிளி உங்க கண்ணையே குத்துது பாத்தீங்களா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. இது வெறுமனே எதிரியோட பலத்தை பார்த்து வந்த கவலையா, இல்ல துரோணர் மேலேயே ஒரு பழிய போடுற செயலா இது?
நிச்சயமா இது பழிய போடுறது தான். பிளேம் ஷிஃப்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. அவன் நேரடியா சொல்லாம என்ன சொல்றான்னா, குருவே, நீங்க ரொம்ப பாசமா எல்லா வித்தையும் கத்துக் கொடுத்த உங்க சீடன் தான் இன்னைக்கு நம்மள அழிக்க நிக்கிற பாண்டவர் பக்கம் இருந்து இவ்ளோ பெரிய வியூகம் அமைச்சிருக்கான். அப்போ இந்த நிலைமைக்கு ஒரு வகையில நீங்களும் காரணம் தானே அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு அவன் பேச்சு.
அப்படியா?
அப்போ இது துரோணரோட மனச குழப்பி ஒருவேளை அவரை கோபப்படுத்தி இன்னும் வேகமா சண்டை போட வைக்கிற ஒரு தந்திரமா கூட இருக்கலாம் இல்லையா? உங்க மாணவனே எதிரி பக்கம், நீங்க எதுக்கு தயங்கணும் அப்படின்னு மறைமுகமா தூண்டுற மாதிரி.
அந்த தூண்டுதலும் ஒரு நோக்கமா இருக்கலாம், மறுக்க முடியாது. ஆனா அதுக்கு அடியில இன்னும் ஆழமா பார்த்தோம்னா துரியோதனனோட இந்த வார்த்தைகளுக்கு பின்னால இருக்கிறது அவனோட பயம்.
பயமா? துரியோதனனுக்கா?
ஆமா, வெளிப்படையா காட்டிக்க முடியாத ஆனா உள்ளுக்குள்ள அவனை அரிச்சுக்கிட்டு இருக்கிற பயம். குருக்ஷேத்திர போருங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. தன் பக்கம் பெரிய வீரர்கள் இருந்தாலும் பாண்டவர்களோட தர்ம பலம், அர்ஜுனன் பீமனோட வீரம், இதெல்லாம் அவனை பயமுறுத்த தான் செய்யுது. போரோட முடிவு என்ன ஆகுமோங்கிற ஒரு கலக்கம் அவன் மனசோட அடி ஆழத்துல இருக்கு.
ஆனா துரியோதனன் மாதிரி ஒரு அகங்காரம் பிடிச்சவன் அவன் எப்படி தன் பயத்தை ஒத்துப்பான்? தன்னோட பலவீனத்தை வெளிக்காட்டுறது அவனுக்கு மரணத்துக்கு சமம் இல்லையா?
அதுதான் இங்க இருக்கிற சிக்கலே. அவனோட அகங்காரம் அந்த பயத்தை மூடி மறைக்க பாக்குது. தன்னோட பதற்றத்தை, தன்னோட கலக்கத்தை நேரடியா ஒத்துக்க அவனோட ஈகோ விடமாட்டேங்குது. அதனால என்ன செய்யறான்? அந்த பொறுப்பை, அந்த சங்கடமான உணர்வை அடுத்தவங்க மேல சுமத்தப்பு பாக்குறான்.
ஓ, அப்படியா?
ஆமா, துரோணரை பார்த்து உங்க சீடனால தான் இந்த வியூகம்னு சுட்டி காட்டுறது மூலமா இந்த நிலைமைக்கு அவரும் ஒரு காரணங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க பாக்குறான். தன் மனசுல இருக்கிற பாரத்தை குறைக்க பழிய பக்கத்துல இருக்கிறவன் மேல தூக்கி போடுறான்.
இது கேக்கும்போது ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு மனநிலை மாதிரி தெரியுதே. போர்க்களத்துல மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில கூட இந்த மாதிரி பழி போடுற விஷயங்களை அடிக்கடி பாக்குறோம் இல்லையா?
நிச்சயமா. இது துரியோதனுக்கு மட்டும் இருக்கிற குணம் இல்ல. இது மனுஷ இயல்புல ஆழமா வேர்விட்டு இருக்கிற ஒரு விஷயம். சூழல் மாறலாம், ஆட்கள் மாறலாம், ஆனா இந்த அடிப்படை மனநிலை, அதாவது தன்னோட பொறுப்பை தட்டி கழிச்சுட்டு மத்தவங்கள காரணம் காட்டுறது, இது பல வடிவங்கள்ல வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு.
உண்மைதான். இப்போ ஒரு ஆபீஸ்ல ஒரு டீம் ப்ராஜெக்ட் சரியா போகலன்னா வச்சுக்கோங்களேன், உடனே அவர் சரியா செய்யல, இவங்க ஒத்துழைக்கல, சூழ்நிலை சரியில்லைன்னு காரணங்களை அடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தோல்விக்கு நம்ம பங்கு என்னன்னு யோசிக்கிறத விட மத்தவங்கள கை காட்டுறது ரொம்ப சுலபம். இதுவும் அந்த துரியோதன மனநிலையோட ஒரு சின்ன வடிவம் தானோ?
மிகச் சரியான ஒப்பீடு. அது மட்டும் இல்ல, நம்ம தனிப்பட்ட உறவுகள்ல பிரச்சனைகள் வரும்போதும் இதே நிலைமைய பார்க்கலாம். எல்லாம் உன்னால தான், நீ மட்டும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துகிட்டு இருந்தா இப்படி ஆயிருக்காதுன்னு முழு பழியையும் அடுத்தவங்க மேல சுமத்திட்டு, அந்த பிரச்சனை உருவாகிறதுக்கு நம்மளோட வார்த்தைகள், நம்மளோட செயல்கள், இல்ல நாம செய்யாம விட்ட விஷயங்கள் எப்படி காரணமா இருந்துச்சுன்னு நாம யோசிக்கிறதே இல்ல.
ஆமா, துரியோதனன் விஷயத்திலயும் அதுதானே நடக்குது. இந்த போருக்கே மூல காரணம் அவனோட பேராசை, அவன் செஞ்ச அநீதி, அவனோட பிடிவாதம். பாண்டவங்களை ஏமாத்துனது, அவங்களுக்கு சேர வேண்டியதை குடுக்க மறுத்தது, எல்லாத்துக்கும் அவனே காரணம். ஆனா அந்த உண்மைய நேருக்கு நேர் பார்க்க அவனுக்கு தைரியம் இல்ல. அதனால பழிய தன் குரு மேல போட்டு தப்பிக்க பாக்குறான்.
அதுதான் இங்க இருக்கிற மைய பிரச்சனையே. தன் செயல்களுக்கான பொறுப்பை ஏத்துக்க மறுக்கிறது, விளைவுகளுக்கு மத்தவங்களையோ அல்லது சூழ்நிலையோ காரணம் சொல்றது.
இது ஒரு தற்காப்பு மாதிரி தெரியும். ஆனா உண்மையில இது நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிற ஒரு பெரிய தடை. இந்த மனநிலை இருக்கிற வரைக்கும் பிரச்சனையோட உண்மையான ஆணிவேரை கண்டுபிடிச்சு சரி செய்யவே முடியாது.
அப்போ இந்த ஸ்லோகம், துரியோதனனோட அந்த மனநிலை, இதெல்லாம் நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் என்ன? இதுல இருந்து நாம எப்படி ஒரு படிப்பினை எடுத்துக்கலாம்?
இது ஒரு மிக மிக முக்கியமான பாடம். வாழ்க்கையில நாம சவால்களை சந்திக்கும் போது, தப்புகள் நடக்கும்போது, இல்ல நாம எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காத போது உடனே வெளியில காரணம் தேடுறதை நிறுத்தணும். அடுத்தவங்கள நோக்கி கை நீட்டுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்னு நமக்குள்ள திரும்பி பார்க்க பழகிக்கணும்.
நமக்குள்ளே பார்க்கிறது, அதாவது சுய பரிசோதனை, இன்ட்ரோஸ்பெக்ஷன் சொல்றீங்களே, அதுவா? இந்த நிலைமைக்கு நான் எப்படி காரணமா இருந்தேன்? என் பக்கத்துல என்ன தப்பு நடந்துச்சு? இத நான் வேற மாதிரி எப்படி செஞ்சிருக்கலாம்? இந்த மாதிரி கேள்விகளை நமக்கு நாமே நேர்மையா கேட்டுக்கிறதா?
ஆமா, அதுதான். நீங்க சொல்ற மாதிரி அது சுலபமான காரியம் இல்ல. நம்மளோட குறைகளை, தப்புகளை ஒத்துக்கிறதுங்கிறது நம்ம அகங்காரத்துக்கு ஒரு பெரிய சவால். மனசு கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த நேர்மையான சுய பரிசோதனை தான் உண்மையான புரிதலுக்கும் நம்மளோட வளர்ச்சிக்கும் முதல் படி.
சரிதான்.
துரியோதனன் இந்த படியை மிதிக்க தவறுனதால தான் அவன் இன்னும் இன்னும் அழிவு நோக்கி போனான். அவன் பார்வை எப்பவுமே வெளியில தான் இருந்துச்சு, உள்ளுக்குள்ள திரும்பவே இல்ல.
ஆஹா, மொத்தத்துல சொல்லணும்னா துரியோதனன் தன் பயத்தையும் பதட்டத்தையும் அவனோட அகங்காரத்தால மூடி மறைச்சு குத்தலான கேலியான வார்த்தைகள் மூலமா தன் குரு மேலேயே பழிய போட்டு தான் மனப்பாரத்தை குறைக்க முயற்சி பண்றான். அவன் பார்வை எதிரியோட பலத்து மேலையும் அத வகுத்த தான் குருமா சீடன் மேலையும் இருக்க தவிர இந்த நிலைமைக்கு காரணமான தான் மேல திரும்பவே இல்ல.
இதுதான் அந்த ஸ்லோகத்தோட உளவியல் பார்வை. அவன் வார்த்தைகள் எதிரிய பத்தி பேசுற மாதிரி தோணுனாலும் அது உண்மையில அவனோட உள்மன போராட்டத்தோட வெளிப்பாடுதான்.
அப்போ ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த ஸ்லோகம் இன்னைக்கு வாழ்ற நமக்கு சொல்ற செய்தி என்னன்னா, பிரச்சனைகள் வரும்போது பழி போடுற விளையாட்டை விட்டுட்டு பொறுப்பை ஏத்துக்கிட்டு நம்ம தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்டு நம்ம நாமே சரி செஞ்சுக்கிறது தான் உண்மையான முன்னேற்றம் இல்லையா?
ஆமா, அதுதான் நம்மள பலப்படுத்தும், நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். பழிய தூக்கி போடுறது அந்த நேரத்துக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கலாம். ஆனா பொறுப்பு ஏத்துக்கிறதுல தான் நிரந்தரமான பலமும் உண்மையான விடுதலையும் இருக்கு.
பார்வை சரியான பக்கம் திரும்பினால் வாழ்க்கை திசையும் சரியாகும். நம்மளோட பார்வைகள் அது எங்க நிலைச்சிருக்கு? நாம சந்திக்கிற பிரச்சனைகளுக்கும் தோல்விகளுக்கும் காரணத்தை எப்பவுமே வெளியில தான் தேடுறோமா? இல்ல ஒரு தடவையாவது அந்த பார்வையை திருப்பி ஆழமா நமக்குள்ள பார்க்க தயாரா இருக்கோமா? இந்த கேள்விக்கான பதில் ஒருவேளை நம்ம வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை அது தீர்மானிக்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்க.